மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குறது ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்குங்க. மதுரைக்கு பக்கத்தில் 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு அழகர் மலை. இங்கே இருக்கிற சுந்தரராஜ பெருமாள் தான் கள்ளழகர்னு அழைக்கப்படுறார். கொண்டையில் குத்திட்டி, கையில் வலைத்தடி, இடுப்பில் கத்தின்னு விதவிதமான ஆயுதங்களோட தங்க பல்லக்கில் வருவார். அவரை 3 மாவடியில் மக்கள் எதிர்கொண்டு அழைப்பாங்க. 4ஆம் நாள் தல்லாக்குளம் வரும் அழகருக்கு நூப்புற கங்கை நீரினால் அபிஷேகம் நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெட்டியிலேருந்து பட்டு புடவை எடுத்து அழகருக்கு அணிவிப்பாங்க. அது எந்த கலரில் வருதோ அதன்படி நாட்டில் நன்மைகள் நடக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. 5ஆம் நாள் வைகை ஆற்றில் இறங்குவார். அப்போ வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு அழைப்பார். பின்னர் திரும்பி தேனூருக்கு வந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருகிறார். அப்புறமா வழிநடை உபயம் கண்டு 10ஆம் நாள் அழகர் மலை திரும்புவார். ஒவ்வொரு வருஷமும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த விழா சிறப்பாக நடக்குதுங்க.